சீமானும் அவருடைய தம்பிகளான நாம் தமிழர் கட்சியினரும் எதிர்கட்சியினரை, குறிப்பாக திமுகவை, அதன் தலைவர் கலைஞர் கருணாநிதியை, மு க ஸ்டாலினை குடும்பம் முதல் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில் அசிங்கமாக பச்சையாக திட்டுவது வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களும் இந்த தெருவில் குலைக்கிற நாய்க்கெல்லாம் ஏன் பதில் சொல்ல வேண்டும் என்று கண்டுகொள்ளாமல் விட்டதினால் இப்பொழுது அடுத்தவர்களையும் கடித்து குதற ஆரம்பித்துவிட்டது. இதில் திருச்சி எஸ்பி வருண்குமாரை மீது சமூக வலைதளங்களில் அவதூறாக நாம் தமிழர் கட்சி தலைமை சீமான் ஒரு ப பதிவிட்டார். அதில் அவருக்கு நாடார், தேவர் போல சில ஜாதியினரை அவருக்கு பிடிக்காது, அவர்களை கண்டாலே அவர் கோபப்படுவார், அவர்களுக்கு எதிராக செயல்படுவார் என்று கூறி அறிக்கை வெளியிட்டார். அதை அவருடைய கட்சியின் கொள்கை உறுப்பு செயலாளராக இருக்கின்ற சாட்டை துரைமுருகன் என்ற ஆபாச பேச்சாளர் மேலும் பல இடங்களில் பேசியிருக்கிறார்கள். அவர் மட்டுமல்ல, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் அதிகமாக கேவலமாக அவருடைய வருண் எஸ்பி வருண்குமாரனுடைய குடும்பத்தை பற்றியும் அவருடைய அவரை பற்றியும் மிகவும் கீழ்த்தரமாக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமாக பதிவிட்டார்கள். அதில் ஒரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருவர், வருண்குமார், நாங்கள் ஆட்சியை பிடித்துவிடுவோம், அதற்குள் நீ இறந்துவிடு, இல்லாவிட்டால் உன்னை தடுத்தாலும் உன்னை நாங்கள் அழிக்காமல் விட மாட்டோம், உன் குடும்பத்தை அழிக்காமல் விட மாட்டோம் என்று கூறினார். இத்தனைக்கும் வருண்குமார் செய்த குற்றம் என்ன, குற்றச் செயல்தான் என்ன என்று பார்த்தால், சாட்டை துரைமுருகனுடைய ஒரு ஆபாச பேச்சுக்காக சாட்டை துரைமுருகனை கைது செய்தார். அப்பொழுது அவருடைய அலைபேசி மற்றும் விவரங்களை சிறையில் வாங்கி வைத்திருக்கிறார்கள். பின்பு அவரிடம் கொடுத்து விட்டார்கள். ஆனால் அதில் பதிந்துள்ள ஒவ்வொன்றும் வெளியே திருச்சி சூர்யா சிவா வெளியிட்டுவதாக, அது அனைத்தையும் வருண்குமார் தான் அவருக்கு கொடுத்ததாக கூறி அவர் மீது சீமானும் துரைமுருகனும் அவதூறை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி உள்ளிட்டோர் மிகவும் அவதூறாக எஸ்பி வருண்குமாரை பற்றி பேசினார்கள். இதை பற்றி தில்லை திருச்சி தில்லை நகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தார்கள். மேலும் அவர்கள் வருண்குமாரை சமூக வலைதளங்களில் அசிங்கமாக பேசியதற்கு அவர் ட்விட்டர் மூலம் கொடுத்தார். விவகாரத்தில் வருண்குமாருடைய புகைப்படத்தை அசிங்கமாக கேவலமாக சித்தரித்து இடுகையிட்ட குமா நூறு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு தொண்ணூற்றி நாலு என்ற ஐடி பற்றி வருண்குமார் எச்சரிக்கை விடுத்தார். இந்த ஐடியை பற்றிய சில விவரங்களையும் தன்னுடைய ட்விட்டரில் வெளியிட்டார்.
அதில் விரைவில் இவனும் உமா என்ற பெ- பெண் பெயரில் ஒளிந்திருக்கின்ற ஒருவனும் இவனது முதலாளியும் இவர்கள் செய்கின்ற செய்த குற்றத்திற்காக பிடிபடுவார்கள், அதற்குரிய தண்டனை அனுபவிப்பார்கள் என்று கூறினார். மேலும் அந்த பெண் பெயரில் உள்ள கேவலமாக வெளியிட்ட நாம் தமிழர் கட்சி பற்றி பேசும்பொழுது இவன் பெயர் செல்வகாந்தன். இவனுடைய பிறந்த தினம் இருபத்தி நாலு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இவன் மனைவி பெயரில் தான் சென்னை அண்ணாநகரில் வசந்தம் காலனியில் முகவரியில் போலி கடவுச்சீட்டு பாஸ்போர்ட் வைத்திருக்கிறான். அதன் எண் டி எண்பத்தெட்டு கடைசி கடைசியாக அறுபத்தி நாலில் முடியும் என்று கூறியிருக்கிறார். அந்த மனைவியின் பெயரை இவனைப் போல் கீழ்த்தரமாக நானும் வெளியிட விரும்பவில்லை என்று கூறி மனைவி பெயரை விடாமல் வைத்திருக்கிறார். அவன் தற்சமயம் கனடாவில் ரோஜர் கம்யூனிகேஷன் என்ற குழுமத்தில் பணிபுரிகிறான். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான பல குற்றச் செயல்களை புரியும் இந்த மனநோயாளி பற்றி தீவிர விசாரணை நடந்து வருகிறது. போலி கடவுச்சீட்டு, தடை செய்யப்பட்ட இயக்கங்களின் தொடர்பு, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், பிரிவினைவாதம் உட்பட இவனது கனடா கைபேசி எண் பதினாறு கடைசி இருபது பத்தொம்போது என்ற எண்களில் முடியும் என்று எச்சரித்துள்ளார். மேலும் இவனுடைய குற்றங்கள் தற்போது விரிவாக விசாரித்து வருகிறோம். அந்த முடிவில் இவன் தண்டனையும் இவனும் இவனுடைய முதலாளி சீமானும் தண்டனைக்கு உரியவர்கள் ஆவார்கள். காரணம், இவர்கள் வெளிநாட்டிலிருந்து மோசடியாக பணம் பெற்றது போன்ற பல விவரங்கள் குவிந்து கிடக்கின்றன என்றார். இதனால் நாம் தமிழர் கட்சியினுடைய உயர்மட்ட தலைவர்களும் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது என்று கூறினார். நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகன் அவ்வப்போது முதல்வர் மு க ஸ்டாலின் குறித்தும் தமிழக அரசு திமுக ஆட்சியை பற்றியும் அவதூறாக கைதாவது வழக்கமாக தான் இருக்கிறது. தென்காசி மாவட்டம் குற்றாலம் வந்த சாட்டை துரைமுருகன் திருச்சி சைபர் கிரைம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அதன்படி முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி குறித்தும் மற்றும் அவருடைய குடும்பத்தினரை பற்றும் அவதூறாக பேசியதாக புகார் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சார மேடையிலும் மேடையில் அசிங்கமாக பேசியதாக கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடப்பட்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய சென்ற சாட்டை துரைமுருகன் முதல்வர் மு க ஸ்டாலின், முதல்வர் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி ஆகியோர் குறித்து மிகவும் அசிங்கமாக அவதூறாக ஜாதியை குறித்தும் பேசியிருக்கிறார். முதல்வரை பற்றி தனிப்பட்ட முறையிலும் அவர் குடும்பத்தை பற்றியும் தனிப்பட்ட முறையிலும் கடுமையான சொற்களால் விமர்சனம் செய்தார். இதையடுத்து கைது செய்யப்பட்டு சாட்டை துரைமுருகன் ஜாமீனில் இருந்தார்.
அப்போது அவர் கைபேசியிலிருந்து வெளியான மற்றொரு நாம் தமிழர் கட்சி தலைவரான காளியம்மனை பற்றி சீமான் பேசிய பேச்சுகளும், அவள் ஒன்றும் பெரியாள் இல்லை, அவர் வெறும் பிசிறு, காளியம்மன் எல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை, அவள் சின்ன மயிறு பிசிறு என்று பேசுகிறார். அவள் இப்போதுதான் வந்து ஆடிக்கொண்டிருக்கிறாள், அவரை வளர விடக்கூடாது, இல்லை என்றால் நம்மளிடம் தாண்டி விட்டு போய்விடுவார் என்று சீமான் பேசுவதென்ற ஆடியோவும் வெளியானது. ஆனால் இந்த விவகாரத்தில் ஆடியோ வெளியான சமயத்தில் இதை நாம் தமிழர் கட்சியினர் ஏஐ மூலம் சீமானின் குரல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று மறுப்பு தெரிவித்தாலும் சீமான் அதை அவர் பேசியதை ஒப்புக்கொண்டு அதை பற்றி பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது திடீரென்று இந்த வெண்ணைகளுக்கு காளியம்மன் மீது பாசம் ஏன் வந்தது? டேய், அவள்தான் மயிலாடுதுறையில் போட்டியிட்டாலே அப்போது அவளை ஜெயிக்க வைக்க வேண்டியதானே வெண்ணைகளா? ஏண்டா அவளை நான் மயிறு என்பேன், பிசிறு என்பேன், அப்போது ஏன் ஓட்டு போடாத நீங்கள் அவரை பற்றி பேசக்கூடாது என்று அசிங்கமாக பேசி கலைஞர் கலைஞர் கருணாநிதியை பற்றியும் ஜாதியை குறித்தும் அசிங்கமாக ஒரு பாடலை பாடினார். இதனையடுத்து தனது செல்போனிலிருந்து திருச்சி எஸ்பி வருண்குமார் தான் திட்டமிட்டு இந்த பதிவுகளை வெளியிட்டு தனக்கு அசிங்கம் செய்வதாக திருச்சி வ எஸ்பி வருண்குமார் பெயரை குறிப்பிடாமல் அவர் ஜாதி நோக்கத்துடன் செயல்படுவதாக சீமான் பொது வழியில் பகிரங்கமாக ஊடகத்தில் பகிர்ந்தார். இதைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் வருண்குமார் பெயரை குறிப்பிட்டு அசிங்கம் அசிங்கமாக பேசினார்கள். இதில் தான் திருச்சி எஸ்பி சம வருண்குமார் மீது சமூக வலைதளங்களில் அவராக அவதூறாக பதிவிட்டதாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது புகார் வைக்கப்பட்டு அந்த கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட இருபத்தி ரெண்டு பேர் மீது திருச்சி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். இது பற்றி வருண்குமார் செய்துள்ள போஸ்டில் அரசியலுக்கும் இந்த விஷயத்திற்கும் எந்த சம்மந்தமில்லை. இது தனிப்பட்ட முறையில் என்னையும் என் வீட்டில் உள்ள பெண்களையும் எனது குழந்தைகளையும் எனது குடும்பத்தாரையும் அவதூறாக பேசி மிரட்டல் விடுத்த நபர்களை நான் சும்மா விட மாட்டேன். இது என தனிப்பட்ட முறையில் சட்டத்தின் முன் அவர்களை நிறுத்தி சட்ட போராட்டம் தொடரும். இதை தூண்டிவிட்ட நபர்களை நீதித்துறையின் மூலம் முன்கொண்டு வெளியே நிறுத்துவேன். வெளிநாடுகளிலிருந்து ஆபாசமாக பதிவு செய்யும் சிலர் போலி ஐடிகளையும் நான் விடப்போவதில்லை. அவர்கள் அனைவர் மீதும் சைபர் கிரைம் குற்றத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்படும். நீதித்துறையின் மேல் எனக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கிறது. ஆபாசத்திற்கும் அவதூறுக்கும் இறுதி முடிவுரை எழுதுவோம். நான் எழுத ஆரம்பித்து விட்டேன் என்று கூறியிருக்கிறார். இது நாம் தமிழர் கட்சியினருக்கு மிகவும் அச்சத்தை கொடுத்திருக்கிறது என்றுதான் கூற வேண்டும்.